மோடி கிட்ட போய் சொல்லு, கணவரை இழந்த பொண்ணுகிட்ட பயங்கரவாதிகள் சொன்ன மெசேஜ் இதுதான். என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. தாக்குதலுக்கு சற்று முன்னாடி ரெண்டு பேரும் பயணத்தை பத்தி வீடியோ எடுத்தது வெளியில வந்திருக்கு. மூணு நாளுக்கு முன்னாடி தான் manjunath ராவ் என்ன பண்ணியிருக்காருன்னா, தன்னுடைய மனைவி பல்லவி குழந்தைகளோட ஜம்மு காஷ்மீருக்கு வந்திருக்காரு. காஷ்மீர் ரொம்ப அழகா இருக்கிறதாவும் படகோட்டி முகமது ரஃபி கூட ஷிகாரா சவாரி செஞ்சு மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறதாவும் சொல்லியிருக்காரு. பயங்கரவாதிகள் ஆண்களை மட்டும்தான் குறி வச்சு தாக்குதல் நடத்தியதா பல்லவி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பஹல்காம்ல நடந்திருக்கக்கூடிய தாக்குதல்ல கணவனை இழந்த பெண் கிட்ட பயங்கரவாதிகள் இதை மோடி கிட்ட போய் சொல்லுன்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. காஷ்மீர்ல இருக்கக்கூடிய பஹல்காம்ல பைசரனில் நடந்திருக்கக்கூடிய பயங்கரவாதி தாக்குதல் இருபத்தாறு பேர் கொல்லப்பட்ட தாக்குதல்ல பத்துக்கும் மேற்பட்டவங்க சிகிச்சை பலன் இல்லாம இருந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லப்படுது. குறிப்பா கொல்லப்பட்டவங்களுடைய உடல் ஸ்ரீநகருக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. அங்க பிரேத பரிசோதனை நடைபெற்றதுக்கு அப்புறமா உடல்களை ஒப்படைக்க ரெண்டு நாட்கள் வரைக்கும் ஆகலாமாம். இந்த தகவல்கள் எல்லாமே வெளியில வந்திருக்கு. pahalgam தாக்குதல் சமயத்துல சவுதி அரேபியால இருந்து மோடி இந்த சம்பவம் குறித்து அறிந்ததும் தன்னுடைய பயணத்தை பாதியில முடிச்சுட்டு வந்திருக்காராம். இதுல இவரு இந்தியா திரும்பினதுக்கு அப்புறமா விமான நிலையத்திலேயே அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து ஆலோசனையும் நடத்துறாராம். குறிப்பா பஹல்காம்ல நடந்திருக்கக்கூடிய தாக்குதல்ல கர்நாடகாவுடைய ஷிமோகா பகுதியில ரியல் எஸ்டேட் தொழிலதிபர் manjunath ராவ் அப்படின்றவரு மனைவி முன்னிலையில சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காரு. பஹல்காம்ல தன்னுடைய கணவர் பயங்கரவாதியால சுட்டுக் கொல்லப்பட்டதை நேரில் கண்டிருக்கக்கூடிய பல்லவி ராவ் அவங்க கிட்ட தன்னையும் தன் மகனையும் சுட்டு கொண்டுடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனா அதுக்கு பயங்கரவாதி அளித்திருக்கக்கூடிய பதில் ஆச்சரியமா இருந்திருக்காம், பெரிய அதிர்ச்சியாவும் இருந்திருக்காம். உன்னை நாங்க கொல்ல மாட்டோம், போ போய் மோடி கிட்ட நடந்ததை சொல்லு அப்படின்னு பேசியிருக்காங்க. கர்நாடகாவை சேர்ந்திருக்கக்கூடிய இரண்டு சுற்றுலா பயணிகள் இந்த தாக்குதல்ல கொல்லப்பட்டிருக்காங்க. மஞ்சுநாத்தோட பாரத் விபூஷன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கொல்லப்பட்டிருக்காரு. நாற்பத்தாறு வயதாகக்கூடிய manjunath தங்களுடைய மனைவி பல்லவியோட தங்கள் முதல் வெளிமாநில குடும்ப விடுமுறையை கொண்டாட காஷ்மீர் சென்றிருக்காரு. மகன் அபிஜித்தோட பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வுக்கு அப்புறமா manjunath காஷ்மீர் பயணத்துக்கு முடிவு செஞ்சிருக்காராம். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி சிவமேகாவில தான் இந்த ஒரு குழுமம் மஞ்சுநாத்துடைய குடும்பத்தினருக்கு காஷ்மீர் போனதுக்கான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. தன்னுடைய பையனுக்குன்னு சாப்பாடு வாங்க போகும்போது தான் அவர் இறந்து போயிருக்காரு. இந்த தாக்குதலுக்கு அப்புறமா என்ன நடந்திருக்குன்னா, பயணத்தை பத்தி வீடியோ எடுக்கும்போது அந்த வீடியோவும் வெளியில வந்திருக்காம். மூன்று நாட்களுக்கு முன்னாடி தான் manjunath ராவ் இருக்கார் இல்லையா, தன்னுடைய மனைவி பல்லவி குழந்தைகள் ஜம்மு காஷ்மீருக்கு வந்திருக்காங்க. காஷ்மீர் அழகா இருக்கிறதாவும் படகோட்டி வந்து முகமது ரஃபிக்கோட ஷிகாரா சவாரி மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரிலாம் விளாக் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சுத்தி நடக்கிற சூழல் அவங்க மனதை காயப்படுத்துறதா பல்லவி ஃபீல் பண்றாங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.